இது என்ன போட்டு அடிக்குது?
ஏ அப்பா, நான் எங்க போவேன்?
எப்படி?
கடலுக்கு போனா என்ன காப்பாத்துங்க.
நாகேஷ்,
எங்க இருக்கீ?
அந்த சைடு கையை நீங்க பிடிங்க, இந்த சைடு கையை நான் பிடிக்கேன்.
ஐயோ, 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 காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
இல்ல, என்ன கேம் ஸ்டார்ட் ஆகல.
இல்ல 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 இல்ல, நான் பிடிக்கிறேன்.
கேம் ஸ்டார்ட் ஆகல. கேம் ஸ்டார்ட் ஆகல. கேம் ஸ்டார்ட் ஆகுது கூட பிடிச்சு வச்சாச்சு.
கண்ணுக்குள்ள ஏதோ
ஆசத்தை இது எத்தனை?
எதை போல எழும்புங்க எழும்புங்க எழும்புங்க.
ஆசத்தை இது எத்தனை?
ஆசாத்த இது எத்தனை?
எங்கடி போன? எங்கடி போன? எங்கடி போன?
வாங்க வாங்க வாங்க. இல்ல இல்ல அண்ணன் வா.
யார் என் இடுப்ப கிள்ளினது?
இல்ல அண்ணன் வால.
இவ்வளோ லாங்கில் இருந்தால் போதுமா? இருக்கட்டும், நீ பண்ணு பண்ணு. அவரை கூட.
கண்டுபிடிச்சிருவீங்களா?
இது கண்ணு தெரியுது, கண்ணு தெரியுது.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். நேரா நேரா. என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம். ரைட், ரைட் ரைட். புடிங்க புடிங்க, ரைட்ல புடிங்க, ரைட்ல புடிங்க.
டிரைவர் செத்தான்.
இது
மாமா, நீங்க தான் என்ன இப்படி சமட்டுவீங்க.
அண்ணாடா.
மணிய பாரு. ஏக்கா ரோட்டுக்கு போகாதுங்கக்கா. ஓடி போய் பிடிச்சிருங்க, ஓடி போய் பிடிச்சிருங்க, ஓடி போங்க.
அண்ணாடா.
லிவி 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 மாட்டிக்கிட்டா. சரி, லிவி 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 லிவிக்கு கட்டி விட்டு பாப்பா எப்படின்னு.
காட்டா
எனக்கு என்ன பிடிச்சி துச்சாத துச்சாத.
எலும்பு நீ கண்டுபிடிச்சிடணும்னு சரியா?
சரி.
யாரும் ரொம்ப தூரம் ஓடக்கூடாதுன்னு, வட்டில் கண்ணி சின்ன பிள்ளைல, அதனால யாரும் ஓடக்கூடாது. ஓகே, நின்னுக்கு மக்களே. கைதா
ஆனா அத்தை எப்படியோ இந்த
இந்த ஐயோ ஒத்த சத்திரே பொசுக்கணும் விழுந்துக்கிடு. ஓகே, கண்டுபிடிங்க.
இல்ல
ஏ இதுல கண்ணு தெரியுது. ஏய் பிரதீக்ஷா தள்ளி போ. இவ என்னப்பா உளுந்து உளுந்து கும்பிடா. புடி புடி. அண்ணி அண்ணி அண்ணி. ஏ அத உளுந்து.
சரி, சரி, பிரதீக்ஷா கட்டும். பிரதீக்ஷா. தோள்ல தூக்கி கிடக்குனே.
மேல தூக்கி வச்சா இருக்கா அண்ணா?
எப்ப, எப்ப, பாவண்ணா, இதெல்லாம் டூ மச். இப்ப ஏன் கரெக்டா தானே கட்டியிருந்து? தெரியல, எங்க அண்ணன் ஒரு மாதிரி கோமா ஸ்டேஜ்ல இருக்க மாதிரி இருக்கான்.
இப்பதான் கண்ணு நல்லா தெரியும் உங்களுக்கு.
ஆ, ஓகே, டன். ஆ, தூக்குங்க அண்ணி, தூக்குங்க அண்ணி. அண்ணாடு.
போதும்.
ஐயய்யா, பாவம். ஆ, ரைட்டு, ரெடி, ஸ்டார்ட் now. பொண்டாட்டின்னு நினைச்சு மாத்தி கொழுந்தியார பிடிச்சிடாத.
விளக்குமாறு கையோட வரோம்.
செத்து. பிரதீக்ஷா. ஓடி போய் பிடி மணி, என்ன ஓடி போய் பிடி. மணி, என்ன ஓடி போய் பிடிச்சிரு, ஓடி போய் பிடி. ஓடி போல. அது கிடையாது, நச்சலி. ஆ. பப்புளு என்னையும் தூக்குன்னு. நாடகம். ஆ, யாருக்கு மேல கமந்து விழுந்துரு. பிடிக்கலாம் முடியாது இனி அவ்வளோ ரெண்டத்தையும் வச்சுட்டு.
இறக்கி விடுங்க.
ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க.
மேல தூக்கி விடும், தாண்டிட்டு.
நாடகம் ஆக்சிடென்ட் ஆயிட்டு, பெரிய ஆக்சிடென்ட். மூணு சில்லறை விழுந்து கிடக்கு.
எம்மா, இதை சாக்கடை அடிக்கிறீங்களா?
எங்க அண்ணன் என் காலை தொட்டு கொண்டு போறான். இல்ல, இல்ல, அண்ணாட பிளான் பண்ணி பொண்டாட்டியை பிடிச்சிட்டாம்டே. இது டூ மச் டே. இதான் ஜோடி இல்ல, இல்ல, கண்ணு கட்டி உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் தந்தேன். அப்போ, நீ கண்ணு கட்டி உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் தந்தேன். அப்பவாவது ஜோடியை மாத்தி பிடிப்பான்னு. பிடிச்ச அதே பழைய ஜோடியை பிடிச்சிருக்கான்.
அது அவளை பிடிச்சிடக்கூடாதுன்னு என் காலுக்குள்ளே சுத்திட்டு வருது.
கரெக்ட், கரெக்ட். நான் பார்த்து அண்ணி இப்ப மாட்டினதுக்கு காரணமும் அதுதான். ஏன்?
போதும், போதும்.
அண்ணாடு.
இப்படி வச்சோடனே வருது, அதான் டைட் ஆயிட்டோம்.
மெல்ல கட்டும் போய். அது சரி.
அண்ணாட அண்ணாட 50 பைசா அண்ணாட. என் பிள்ளைய ஜாலியை முடிக்க பார்த்தான். எந்திரிச்சிருமா அது?
அங்க போயிரு, உங்க சித்தியே போயிரு.
இல்ல எந்திரிச்சிருமா?
உங்க சித்தி வந்து
ஐயே ஏம்பல தம்பி ஓட சொல்ல நீ.
கடல்ல போய் குளிச்சுட்டு அழகு அலையில வந்து
மாமா இடுப்புல அடிச்சீங்கன்னா அடிப்பேன்.
ஓத்துறேன் இல்ல.
யாருடா இது?
ஏம்மா.
பப்பு. மாமா பண்ணாதீங்க.
டேய் அப்படி இழுக்காத, கமந்து விழுந்துட.
காதோரம்
ஏய் ஏய் ஏய், இங்க இங்க இழுத்துட்டு வரேன். ஒரு நிமிஷம் நில்லுமுக்கா, நில்லு நில்லு, கல்லு எல்லாம் கிடக்கு.
அப்படிதான் பிடிங்க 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 பிடிங்க. உங்க அண்ணனை பிடிச்சிருக்கலாமா? பியாத்த குட்டி.
ஒண்ணு இல்ல.
எட்டி பிடிங்க, எட்டி கட்டி பிடிங்க, கட்டி பிடிங்க. ஐயோ, இது கட்டி பிடிக்க சொன்னா மட்டும். ஆனா உன் பொண்டாட்டி இருக்கே, கெட்டி பிடிக்க சொன்னா மட்டும் என் பத்தேன்னு பிடிச்சிருதுவா.
அம்மா ஆனா பப்ளிக்கு மாட்டிக்கிட்டேன். விடுங்க விடுங்க, அவ வேண்டாம்.
அண்ணி ரைட்ல போய் கட்டி பிடிங்க.
நீ நீ மூணு பேரும் வேண்டாம். வேற நீ எப்பவும் விழுந்துட்டு கிடக்க.
எட்டி தொடுங்க, எட்டி தொடுங்க, எட்டி ஸ்பீடா போய் தொடுங்க.
அந்த பக்கம் கீழே விழுந்துடாம கல்லு கிடக்கு,
எங்க அண்ணன் பொத்திரும் வேணாம்.
பீங்காமெல்லாம் கிடக்கு.
யாருமே சத்தம் போடாங்க. டேய், யாருமே சத்தம் போடாங்க, யாருமே சத்தம் போடாங்க.
சரி சரி,
இல்லையா மணியனை இது என்ன செஞ்சுச்சுப்பா? அப்படியா சாமியா போ? ஆமா.
இல்ல மூர்த்தி என்னதான் பானை மிதிக்க கூடாதுன்னு சொல்லி
ஓ அப்படியா, சரி சரி.
நம்ம கோயிலுக்கு மேல யார் உட்காராவ?
இடது பக்கம் கையை ஒஸ்துங்க.
ஐ ஈச்செடிக்கு கொசு கொசு கடி ஓவர் ஆகி போச்சு பாவம்.
கொசு அடிக்காத. மாப்பிள்ள பின்னாடியே தான் நிக்காரு.
ஒரு வாட்டம் பாடுங்க, பின்னாடி பார்த்து சைடு.
அப்படி போயிட்டாங்க கடலுக்கு.
குரங்கு.
உங்களை தான் நீ. நீங்க அவுட். ரெண்டு பேரும் சாணம் பிடிச்சா சரி, நீங்க தான்.
கரெக்டா சொல்ல வச்சுக்க.
அது அப்படி கிடையாது, ஒரே தடவை தான் சொல்லே செய்யணும்.
தப்பு.
ஆமா, அடுத்த ஆள் தான் நீ.
எத்தனை?
ஒண்ணு சும்மா போட்டுக்கிட்டு புண்ணாக்குங்க.
போட்டுருமா?
ஆ, தூக்கு. அம்மா, என் கை போச்சே.
யார் தெருக்கு தீப்பெட்டிக்கா, யார் தெருக்கு தீப்பெட்டிக்கா, யார் தெருக்கு தீப்பெட்டிக்கா, உருண்டோ உருண்டோ சொல்லுங்கோ. யார் தெருக்கு தீப்பெட்டிக்கா? சீக்கிரம் சொல்லணும், சீக்கிரம் சொல்லணும்.
யார்கிட்டன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லு. அடுத்த முகத்தை பார்க்காத, யார் கைக்குள்ள இருக்குன்னு சொல்லு. அடிச்சாலும் ஒரு அடி தான்.
கரெக்டா சொல்லு சீக்கிரம். ஆ, தப்பு. குனி.
குனி குனி குனி. ஆ.
போடு ஒண்ணு.
தூக்கி போடு, போடா.
ஏ, அம்மா.